ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற ஒரு வீடியோ தான் இது. இது எல்லாமே ரீவேல்யூ இருக்கிற Gold Plated silver jewellery, அதுவும் 92.5 சில்வரில் இருக்கிற கலெக்ஷன்ஸு. இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு 2000 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது. அச்சு அசல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதுக்கு ரீவேல்யூவும் இருக்குது. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா டி நகரில் த வெள்ளி ஷாப் அங்கே எடுத்த வீடியோ தான். ஃபுல் வீடியோ நம்மளோட சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் ரிலேட்டட் வீடியோவில் டேக் பண்ணுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதிலே டபுள் சைடு அட்டிகை, சிங்கிள் சைடு அட்டிகை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே 3000, 4000, 9000 அந்த மாதிரி ரேஞ்சஸில் வந்து வருது. இது இல்லாமல் கனெக்டிங் செயின், இப்போ கோல்டு வந்து 8000 ரூபா கிட்ட விற்கிது இல்லை? ஸோ அதுக்கு வந்து கனெக்டிங் செயின் வாங்கணும் அப்படின்னாலே அதுக்கே ஒரு 25,000 ரூபா ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்ல. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி நிறைய வெள்ளியில் கனெக்டிங் செயின்ஸ் வந்து 1500 ரேஞ்ச்லேருந்து இருக்குது. ஸோ இது நம்ம ஒரு செயின் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நிறைய ஜுவல்லரிக்கு வந்து நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம், கோல்டு ஜுவல்லரிஸ்க்கு. ஸோ இந்த லாங் வீடியோ பார்க்குறதுக்கு டேக் பண்ணியிருக்கிற லிங்கை செக்.